இணைந்திருக்கின்றோம் இன்றைய வணக்கம் தமிழொலியூடாக. இன்றைய தலைப்பு பகுதி அல்லது இன்றைய விடயப்பரப்பு என்னவென்றால், இன்று உலகளவிலே வந்து பத்திரிகை சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. உலக பத்திரிகை சுதந்திர தினம். அவை ஒரு ஊடகவியலாளருக்கு இருக்க வேண்டிய நடைமுறைகள் அல்லது ஒரு ஊடகம் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள், அது ஊடக வாயிலாக வெளிவர வேண்டிய செய்திகள் மக்களுக்கு எப்படி செல்ல வேண்டும் என்கிற பல விடயப்பரப்புகள் இருக்கிறது. அவை இந்த சுதந்திர தினம் என்கிற அந்த பத்திரிகை சுதந்திர தினம் என்பது என்னவென்றால், நடுநிலை தவறாது நாங்கள் செய்திகளை பிரசுரிக்க வேண்டும், மக்களுக்கு சரியான தகவல்கள் சேர வேண்டும். அதைத்தான் நாங்கள் அந்த தகவல்களை சரியாக நீங்கள் சுதந்திரமாக வெளியிட வேண்டும் என்பதற்கான ஒரு விடயப்பரப்பாக அது அமைந்திருக்கிறது. உண்மையிலே இன்று ஊடகங்கள் வந்து நடுநிலையாக செயற்படுகிறதா என்பது வந்து பலரிடமே வந்து ஒரு கேள்விதான். அது இல்லை என்று சொல்ல முடியாது. பல ஊடகங்கள் வந்து நடுநிலை தவறி இருக்கிறது என்கின்ற ஒரு நிலைப்பாடுகள் பார்வை மக்கள் பார்வைக்கு இருக்கிறது சமூக ரீதியிலே பார்க்கின்ற பொழுது. ஆனால் உண்மையிலேயே ஒரு ஊடகம் அல்லது ஒரு பத்திரிகை, அதாவது பத்திரிகை என்றால் ஊடகம், பொதுவாக ஊடகம் வந்து ஒரு நடுநிலை தவறாமல் செயற்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதுதான் உண்மையிலேயே மக்களுக்கான அது சேவை செய்வதற்கான ஒரு விடயம். ஆனால் இன்று நாங்கள் பல விடயங்களிலே பார்த்தால் தங்களுடைய தனிப்பட்ட சுய லாபங்களுக்காக பல நிறுவனங்கள் செயற்படுகிறதோ என்கிற ஒரு மாயை தோற்றம் இருக்கிறது. அதாவது ஒரு விடயப்பரப்பை வைத்து அந்த பரப்பினூடாக தங்களுடைய அந்த என்ன சொல்வது, தங்களை பற்றி அறிவதற்கு அல்லது தங்களை பற்றிய டிஆர்பியை ஏற்றிக்கொள்வதற்காக இன்னும் தகவல்களை வெளியிடுகிறார்கள் என்கிற ஒரு விடயப்பரப்புக்குள் வந்து நிற்கிறது இன்றைய ஊடகம் என்கிற ஒரு விடயம். அங்கே சுதந்திரமாக செய்திகளை வெளியிடுவதற்கு, உண்மைகளை வெளியிடுவதற்கு பலர் தயங்குகிற ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. என்ன காரணம் என்றால், இதனால் எங்களுடைய ஊடகத்துக்கு கெட்ட பெயர் வந்து விடுமோ, அல்லது எங்களுடைய ஊடகம் பாதிக்கப்பட்டு விடுமோ, அல்லது எங்களுடைய ஊடகத்துக்கு தான் நடந்து விடுமோ என்கிற நிலைப்பாடுகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே ஒரு பத்திரிகை சுதந்திரம் என்பது ஒரு பத்திரிகையிலே நாங்கள் எந்த ஒரு ஆக்கத்தையும் எழுதுவதற்கான சுதந்திரம், எந்த ஒரு விடயத்தையும் சொல்வதற்கான சுதந்திரம், அதை எதிர்ப்பதற்கான ஒரு சுதந்திரம், அதனுடைய உண்மைத்தன்மையை வெளிப்படுத்துவதற்கான ஒரு சுதந்திரம் என்று சொல்லி பலவிதமான சுதந்திரங்கள் இருக்கிறது. அது கடைபிடிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சுதந்திர தினமே கொண்டு வரப்பட்டது. நாங்கள் இப்பொழுது ஒரு பிரச்சனை, ஒரு சமூகம் பற்றிய பிரச்சனையை எடுத்துக்கொள்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு பாடசாலைக்கு வந்து ஒரு மாணவன் செல்லவில்லை. அந்த பாடசாலை மாணவனுடைய விடயத்தை நாங்கள் கேட்கிறோம், ஏன் மாணவன் நீ ஏன் பாடசாலைக்கு செல்லவில்லை என்றால் அவன் ஒரு காரணத்தை இங்கே வைப்பான் இல்லையா? அதே மாதிரி அவருடைய பெற்றோரிடமும் நாங்கள் அந்த கேள்வியை கேட்க வேண்டும். மாணவனிடம் மட்டும் அந்த கேள்வியை நாங்கள் கேட்டுவிடக்கூடாது. அந்த பெற்றோரிடமும் நாங்கள் கேட்க வேண்டும், ஏன் இந்த மாணவன் பாடசாலை செல்லவில்லை, அவருடைய காரணம். அடுத்து இங்கு சமூக பொறுப்பாக அந்த பாடசாலைக்கு சென்று கொண்ட மாணவன் திடீரெனத்தான் போகவில்லை. சில வேளைகளில் பெற்றோரும் காரணமாக இருக்காது, மாணவனும் காரணமாக இருக்காது, சில பாடசாலை சமூகம் காரணமாக இருந்துவிடும். அது பாடசாலை சமூகத்தையும் நாங்கள் அணுக வேண்டும். ஏன் இந்த மாணவன் இவ்வளவு காலம் ஒழுங்கா வந்து இப்பொழுது வரவில்லை? மூன்று கோணங்களிலே நாங்கள் தகவல்களை எடுத்தோம் இந்த விடயப்பரப்பிலே. அந்த தகவல்களை சரியாக நாங்கள் ஆராய்ந்து பார்த்து அதற்கான தீர்வை கொடுக்கின்ற பொழுதுதான் உண்மையான ஊடகத்தினுடைய நிலைப்பாடு நடுநிலையாக இருக்கும். இது வெறுமனே நாங்கள் ஒரு செய்தியை அறிந்துவிட்டு அந்த செய்தியினுடைய உண்மைத்தன்மையை அறியாது நாங்கள் எங்களுடைய இஷ்டத்துக்கு வந்த ஒரு செய்தியை திரிவுபடுத்தி மெருகூட்டி எதுகை முனை வைத்து எங்களுக்கு ஏற்ற விதத்தில் எங்களுடைய ஊடக எத்திக்ஸ், அதாவது எங்களுக்கு ஒரு ஒரு ஊடகம் தனக்கு ஒரு எத்திக்ஸ் ஒன்றை வைத்திருக்கின்றானே, அந்த எத்திக்ஸுக்குள்ளே நாங்களே போனோமாக இருந்தால் அது உண்மையிலே சமூகத்திலே மக்களிடம் எடுபடாத ஒரு ஊடகமாகத்தான் அது இருக்கும். அதனால் எந்த ஒரு தகவலையும் நாங்கள் ஆராய்ந்து அதனுடைய உண்மைத்தன்மையை புரிந்து இந்த விடயத்தை நாங்கள் எழுத வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஏனென்றால் ஒரு ஊடகத்தில் வருகின்ற ஒவ்வொரு துளிகளும், பேனாவினால் எழுதப்படுகின்ற ஒவ்வொரு துளிகளும், அன்றைய காலங்களில் பேனைகள் தான் அதிகமாக பயன்படுத்தப்பட்ட அச்சுக்கு போனது. அன்று எல்லாமே ஆன்லைன்லேயே அல்லது இணைய வழிகளிலேயே இந்த பேப்பர்கள் அச்சிடப்படுகிறது. ஒவ்வொரு சொல்லும் பெருமதி மிக்கவை. ஊடகத்தில் வெளிவருகின்ற ஒவ்வொரு விடயங்களும் பெருமதி மிக்கவை. ஏனென்றால் மக்கள் அதை நம்புகிறார்கள். ஒரு நடுநிலை தவறாத ஊடகம் என்று அவர்கள் அறிந்துவிட்டு அந்த ஊடகம் இடையிலே மாற்றம் பெறுமாக இருந்தால் மக்கள் மனதில் அது நல்ல ஒரு ஊடகம், நல்ல ஒரு தகவலை தரும், சரியான நீதியான தகவல் என்று சொல்லி நம்புவார்கள். அவை இன்னொருவருடைய அந்த நம்பிக்கையை நாங்கள் வீணடிக்கின்ற அல்லது பொய்யாக ஒருவரை திருப்படுத்துகின்ற விடயங்கள் வந்து பத்திரிகை சுதந்திரத்திலே வந்து கேள்விக்குறியாக இன்றைய காலத்தில் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்று ஊடக சுதந்திரம் என்கிற பெயர்வையில் போர்வையில் நாங்கள் கதைத்தாலும் பல ஊடகவியலாளர்கள் இன்றும் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அல்லது பட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு கவலைக்குரிய விடயமும் இன்று இருக்கிறது. பலருடைய நினைவு நாட்களிலே நாங்கள் அவர்களுடைய என்ன சொல்ல அனுதாப அனுதாபங்களை கொண்டாடுகின்ற அவர்கள் அனுதாபங்களை தெரிவிக்கின்ற பொழுது, அவர்களுடைய அனுதாபங்களுக்கு மாலைகள் போடுகின்ற பொழுது அல்லது பூ போடுகின்ற பொழுது இந்த விடயங்களை நாங்கள் அந்த நேரத்தில் மட்டும்தான் கதைப்போம். அவர் ஏன் இறந்தார், என்னத்துக்காக இறந்தார், அவருடைய செயல்பாடு என்ன, அவர் எப்படி இந்த சமூகத்துக்கு ஆட்சிக்க தொண்டு என்ன, இப்படியெல்லாம் பார்க்கின்ற பொழுது ஊடகவியலாளர்களுடைய படுகொலை ஏன் நடந்து கொண்டிருக்கிறது? ஊடகங்கள் நல்ல ஒரு விடயத்தை செய்ய முன்வந்தால் அல்லது தனிப்பட்ட ஊடகவியலாளர் ஒரு விடயத்தை முன்கொண்டு வந்தால் என் சமூகத்தில் இவ்வாறான செயல்கள் நடக்கிறது என்பதை நாங்கள் அறிய வேண்டியவர்களாக இருக்கிறோம். சுதந்திரம் என்பது வெறுமனே நாங்கள் பேசிக்கொள்கின்ற விடய பரப்பு அல்ல, அது சமூகத்துக்குள்ளான தாக்கத்தை கொண்டு வர வேண்டிய ஒரு பரப்பு. ஒரு ஊடகம் எதை நினைத்தாலும் செய்யலாம் என்று நாங்கள் இருக்கக்கூடாது. ஒரு ஊடகம் தர்ம நெறி ஊடாக இயங்க வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். அவ்வாறு தர்மத்தின் வழியே சென்றவர்கள் பலரும் வந்து தங்களுடைய உயிர்களை காவு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த காவு கொடுக்கப்பட்ட விடயங்கள் என்னத்துக்காக உண்மை வெளிவரப் போகிறது, அந்த உண்மையை இவன் சொல்லிவிடுவான் என்கிற பயத்தில் வேறு எதிர் சக்திகள் செய்த சதியாகத்தான் அது இருக்கிறது. ஆக இந்த விடயத்தில் இந்த ஊடக சுதந்திரம் அல்லது ஊடகத்தான என்ன சொல்வது பத்திரிகை சுதந்திரங்கள் எல்லாம் வந்து எங்களுக்கு எவ்வளவு தூரத்துக்கு இங்கு இருக்கிறது என்பது ஒரு கேள்விக்குறியாக இருந்தாலும், ஆனால் அந்த சுதந்திரம் கொடுக்கப்பட வேண்டும், சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தராலும் அது மதிக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு கருத்தை நாங்கள் இங்கே சொல்லக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே கார்த்திகாயினி கூட என்ன உங்களுடைய கருத்து, இந்த ஊடக சுதந்திரம் அல்லது பத்திரிகை சுதந்திரம், பொதுவாக இந்த ஊடக இந்த சுதந்திரம் என்றாலே உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கிறது?
ஊடக சுதந்திரம் அப்படின்னு சொல்லி நாங்கள் நிறைய விஷயங்களை கருத்தில் எடுக்கணும். இது வெறும் ஊடகம் அப்படி என்று சொல்லிக்குள்ள இது ஆஹ் எழுத்து மூலமான ஊடகங்கள் மட்டுமல்லாமல் இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக வலைத்தளங்களையும் நாங்கள் இந்த ஊடகம் அப்படி என்ற பார்வைக்குள் கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது. அப்ப இந்த சமூக வலைதளங்களின் பாவனை அப்படி என்பது அதிகரித்ததுக்கு பிற்பாடு ஒவ்வொரு தனி மனிதனுமே ஒரு ஊடகமாக உருவாகக்கூடிய வாய்ப்பு இந்த சமுதாயத்தில் இருந்தது. குறிப்பாக இந்த சிலர் சிலர் உரிமையாக இருந்திருக்கக்கூடிய இந்த ஊடகம் பலர் உரிமையாக க மாற்றப்பட்டது எப்பொழுது அப்படின்னு சொன்னால் இந்த சமூக வலைதளங்களின் பயன்பாடு என்பது அதிகரித்ததன் பிறகுதான். நான் ஒரு விடயத்தை பார்க்கிறேன், அது எனக்கு தவறாக தெரிகிறது என்ற பட்சத்தில் அதை விமர்சிக்கவும் அது தொடர்பான கருத்துக்களை தெரிவிப்பதற்கும் எனக்கு முழு சுதந்திரம் இருக்கிறது என்ற பட்சத்தில் அதை ஆஹ் பகிர்ந்து கொள்ளக்கூடியதான வாய்ப்பு எனக்கு கிடைக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட நல்ல விடயங்களுக்கு மட்டும் இந்த த சமகாலத்தில் இருக்கக்கூடிய ச சமூக ஊடகங்கள் பயன்படுத்தப்படுகிறதா என்று கேட்டால் இல்லை. அது மாறாக வேறு வழிகளிலும் பயன்படுத்தக்கூடியதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பொய்யான செய்திகளை பரப்புரை செய்வதற்கும் போலி விளம்பரங்களுக்கும் கூட இந்த ஊடகம் அப்படி என்பது பயன்படுத்தப்படுகிறது. இது ஊடக தார்மீக தர்மம் மீறப்படுவதாகவும் இருக்கிறது. இப்போ ஊடகத்திற்கென்று இருக்கக்கூடிய தர்மம் அது பத்திரிகைகளாக இருக்கட்டும், தொலைக்காட்சிகளில் இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கட்டும், அல்லது வானொலி செய்திகளாக இருக்கட்டும், இப்படி இருக்கின்ற பொழுது பேணப்பட்ட ஊடக சுதந்திரம் ஒவ்வொரு தனி மனிதனுடைய கைகளிலும் இந்த ஊடகம் அப்படி என்பது வருகின்ற பொழுது முடக்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. உண்மையில் பெரிய சக்தி வாய்ந்த ஒன்றாகத்தான் இந்த ஊடகமாக இருக்கிறது. அதுவும் தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த சமூக வலைதளங்கள் இருக்கிறது. குறிப்பாக ஒரு நாட்டில் ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவுகிறது, நாட்டில் ஒரு இனங்களுக்கு இடையிலான போர் நிலவுகிறது, அல்லது ஒரு அரசியல் கட்சிகளுக்கு இடையில ஒரு குழப்பமான நிலை ஏற்படுகிறது என்று சொன்னால் ஒரு அரசாங்கம் எடுக்கக்கூடிய ஆயுதமாக எது இருக்கிறது என்றால் தற்காலிகமாக இந்த சமூக வலைதளங்களை முடக்குதல் என்ற ஒரு செயற்பாடு இருக்கிறது. அப்படி ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தூண்டிவிடவும் முடியும். ஒரு நாட்டில் பல நல்ல விடயங்களை பற்றி பலருக்கு அறிவிக்கக்கூடிய தன்மையும் அது வெகு விரைவாக அறிவிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த சமூக ஊடகங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு இருக்குது என்பதை நாங்கள் இதன் மூலம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த இளைய சமுதாயம் இந்த ஊடகத்தை எப்படி பயன்படுத்துகிறது என்ற ஒரு கேள்வி வருகின்ற பொழுது அதுவும் பல பிரச்சனைகளை உள்ளடக்கிய ஒன்றாக இருக்கிறது. அண்மையில் இந்த மெட்டா நிறுவனத்தினுடைய இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் என்ற வலைத்தளங்களை வந்து பதினெட்டு வயது குறைந்தவர்களுடைய கணக்குகள் பெற்றோருடைய கணக்குகள் நினைக்கப்பட்டு அவர்கள் எந்த இணையதளங்களுக்கு செல்கிறார்கள், அவர் அந்த குறிப்பிட்ட செயலிகளை எப்படி இயக்குகிறார்கள் என்பதை நோட்டம் விடுவதற்கான அங்கீகாரம் பெற்றோருக்கு வழங்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது என்ற செய்திகளையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இப்படி இப்படி பார்க்கிற பொழுது குறித்த நிறுவனங்களே இது தொடர்பான கண்காணிப்புகளில் ஈடுபடிக்குள்ள ஏதோ ஒரு வகையில் தனி மனிதன் ஒரு தனி ஊடகமாக ஒன்றை பயன்படுத்துகின்ற பொழுது, தான் ஒரு ஊடகமாக மாறுகின்ற பொழுது பல இடங்கள்ல அதை மிஸ்யூஸ் பண்றதுக்குரிய சந்தர்ப்பங்கள் இருக்குது என்பதையும் நாங்கள் இதனூடாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. குறிப்பாக ஆஹ் ஒரு நாட்டில் இனங்களுக்கு இடையிலான போர் வருகிறதுன்னு சொன்னால் முதல் உடனடியாக நிறுத்துவது இந்த சமூக ஊடகங்களை முடக்குவதாக இருக்கிற பட்சத்தில் நாங்கள் தனி மனித ஊடகங்களாக நாங்கள் மாறி இருக்கக்கூடிய இந்த நேரங்களில் இது தொடர்பான கவனங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாங்கள் எந்த கருத்துக்களை சமூகத்தில் பகிர்கிறோம் என்பதன் உண்மைத்தன்மை அப்படி என்பதை நாங்கள் உணர்ந்து சமூகத்திற்கு பகிர வேண்டிய ஒரு பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. அதையும் விட அண்மை காலங்கள்ல நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால் இந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் அப்படி என்ற ஒரு விடயம். அவர்கள் வந்து தங்களுடைய வருமானங்களை ஈட்டிக்கொள்ள வேண்டும் என்ற போர்வையில் பல விளம்பரங்களை மேற்கொள்கிறார்கள். அது உண்மையில் சமூக பொறுப்புடன் தான் அந்த விளம்பரங்களை செய்கிறார்களா? குறிப்பிட்ட அந்த விளம்பரம் செய்யக்கூடிய பொருட்களாக இருக்கட்டும், நிறுவனங்களாக இருக்கட்டும், அதற்கு அவர்கள் முதலில் வாடிக்கையாளர்களாக இருக்கிறார்களா? வாடிக்கையாளர்களாக இருந்து அதன் மூலம் சரியான ஒரு பலனை அடைந்திருக்கிறார்களா என்பது அறியாமல் வெறும் பணத்திற்காகவும் புகழிற்காகவும் இன்ஃப்ளூயன்ஸ் செய்யக்கூடிய பலர் சோசியல் மீடியாவில் இருக்கிறார்கள். இப்ப நீங்க சமூக வலைதளத்தில் ஒரு விளம்பரத்தை பார்க்கிறீர்கள், அது ஒரு நம்பிக்கைக்குரிய நபரால் அதிகம் நல்ல காணொளிகளை பகிர்ந்திருப்பவர்களாக இருக்கட்டும், சமூக விஷயங்களை பேசுபவர்கள் ஒரு விளம்பரங்கள் விளம்பரங்களை பகிர்கிறார்கள் என்ற பட்சத்தில் அந்த அவர்கள் சொல்லக்கூடிய விடயங்கள் எல்லாம் உண்மை அப்படி என்று நம்பக்கூடிய ஒரு தன்மை எங்கள் எல்லாரிடமும் இருக்கிறது. ஆனால் சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சருக்கும் பாரிய பொறுப்பொன்று இருக்கிறது. தங்களை நம்பி அந்த வீடியோக்களை பார்க்கக்கூடியவர்களுக்கு தாங்கள் சரியான விடயங்களை கடத்தி கொள்கிறோமா அப்படி என்பதையும், வெறும் பணத்திற்காக அவர்கள் மேற்கொண்டிருக்கக்கூடிய அக்ரிமெண்ட்ஸுக்காக ஒரு விளம்பரத்தை செய்வது என்பது உண்மையில் ஒரு முட்டாள்தனமான விடயமாக இருக்கிறது. பல நடிகர்கள் இருக்கிறார்கள், குறிப்பாக விளம்பரங்களில் தாங்கள் நடிக்க மாட்டோம் அப்படி என்று தெரிவித்திருக்கக்கூடிய பல நடிகர்களும் இருக்கிறார்கள். இப்ப நாங்கள் எதை பார்க்கிறோம், எதை கேட்கிறோம் என்பதில் சரியான கவனமாக இருக்க வேண்டும். அதுவும் இந்த விளம்பரங்கள் அப்படி என்பது உண்மையில் ஒரு ஒரு பொருள் மீதான ஆர்வத்தை எங்களுக்கு தூண்டக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக இந்த தொலைக்காட்சிகளில் எல்லாம் குழந்தை பிள்ளைகளுக்கான பொருட்கள் வந்து அவ்வளவு ஒரு கவர்ச்சிகரமாகவும் பார்த்த உடனே அதை வாங்கணும் அப்படி என்ற ஒரு மனநிலையை தூண்டக்கூடியதாகவும் இருக்கும். இப்ப இந்த ஊர் ஊடக தர்மம் அப்படி என்பது ஊடகங்கள் பின்பற்றுகிறதா என்பதை விட இன்றைய காலத்தில் இந்த தனி மனித ஊடகங்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு இன்ஃப்ளூயன்சரும் அதை பின்பற்றுகிறார்களா என்பதில் சரியான கவனமாக இருக்க வேண்டும் அப்படி என்பதுதான் இந்த சமகால ஊடகம் தொடர்பான பிரச்சனைகளாக இருக்கிறது. அதிலும் இந்த ஊடகவியலாளர்கள் கொல்லப்படுகிறது என்பது முன்னைய காலங்களில் பரவலாக அது எங்களுடைய நாட்டில் மட்டுமல்ல, உலகளாவிய ரீதியிலே நடந்து இருக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக ஊடகம் அப்படி என்ற ஒரு விடயம் சுதந்திரமாகவும் தன்னிச்சையாகவும் செயற்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஊடகத்திற்குள் அரசியல் ஆஹ் இன்ஃப்ளூயன்ஸ் வருகின்ற பொழுது இந்த ஊடக தர்மங்கள் என்பது மீறப்படுவதற்கான இடங்கள் பல இருக்கிறது. அதை விட பல ஊடகங்கள் ஒரு அரசியல்வாதியையோ அல்லது யாரோ ஒரு தனிநபர் வழிபாட்டை மேற்கொண்டு கொண்டிருப்பதாலும் ஆஹ் பல இடங்கள்ல வந்து ஊடக தர்மம் மீறப்படுவதாக இருக்கிறது. இதெல்லாம் இல்லாமல் ஊடகம் என்பது தன்னிச்சையாக செயற்பட வேண்டும் அப்படி என்பதுதான் பொதுமக்களுடைய வேண்டுகோளாகவும் இருக்கிறது. ஏனென்றால் செய்திகளையும் உடனுக்குடனான தகவல்களையும் அவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வழிமுறையாக இது இருக்கின்ற பொழுது பகிரப்படுகின்ற செய்திகளினுடைய உண்மைத்தன்மை என்பது சரியானதாக இருக்க வேண்டும். அதையும் தாண்டி ஒரு தனி மனித வழிபாட்டிற்குள் ஒரு ஊடகம் செயற்படக்கூடாது அப்படி என்பதையும் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக இந்த சமூக வலைதளங்கள்ல போலியான செய்திகள் பகிரப்பட்டதன் மூலம் மன உளைச்சலுக்கு உள்ளாகி தற்கொலை செய்து கொண்டிருப்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். அதிலும் ஆஹ் அண்மையில் ஒரு வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு காணொளி ஒன்று, ஒரு குழந்தை ஒன்று இந்த பால்கனியில வந்து ஒரு தாயினுடைய கவனக்குறைபாட்டால் அந்த பால்கனியில வந்து தொங்கிக் கொண்டிருக்கு. அதை பக்கத்து வீட்டுக்காரர் வந்து காப்பாற்றுகிறார்கள். அப்ப அந்த குழந்தையினுடைய தாய் அதுக்குள்ள கொமெண்ட்ஸுக்குள்ள அந்த தாயை வந்து அவ்வளவு அஹ் கேவலமாகவும் அந்த அவர்கள் பயன்படுத்தி இருக்கக்கூடிய வார்த்தை பிரயோகங்கள் என்பதும் குறித்து அந்த தாய் மன உளைச்சலுக்குள்ளாகி தற்கொலையுள்ளாகி அவர் அவர் இறந்து விட்டார். அவர் இந்த உலகத்தில் இல்லை. இப்பொழுது அந்த அந்த குழந்தையும் ஒரு தாய் இல்லாமல் வளர வேண்டிய நிர்பந்தத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. அப்ப இது ஒரு சோசியல் மீடியாவில நாங்கள் போடுற ஒரு கமெண்ட்ஸ் தானே அப்படின்றத நாங்கள் யோசிப்போம். ஆனால் அது ஒரு தனி மனிதனை மன ரீதியாக பாதிக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கும். அவ்வளவு ஸ்ட்ராங்கான ஆட்கள் இருந்தாலும் சமூகத்துல வந்து சில சின்ன ஒரு வார்த்தை பிரயோகத்தினாலும் மனமுடைந்து போகக்கூடிய மனிதர்களும் இருக்கிறார்கள். அதுதான் அண்மையில் எங்களுடைய பிரதேசத்திலும் ஒரு கல்லூரி ஒன்றில் நடன நிகழ்வில் பங்கு பற்றி கொண்டிருந்த ஒரு மாணவி, உண்மையில் ஒரு பெண்களாக எங்களுக்கு பார்க்கிற பொழுது பலரெல்லாம் இந்த சேலை கட்டி கொண்டு நடந்து போறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும் இப்ப இருக்கிற சூழ்நிலையில. அந்த பெண் வந்து அவ்வளவு அழகா ஒரு டான்ஸ் ஆடி இருக்கா அந்த கலை நிகழ்வுல வந்து ஒரு சாரி கட்டிட்டு ஒரு அஹ் ஒரு டான்ஸ் ஆடுறது அப்படின்றது ஒரு சின்ன விஷயம் இல்லை எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாம். உண்மையில் அது ஒரு ரசிக்கக்கூடிய ஒன்றாகும், அது ரசனையாக பார்த்து விட்டு கடந்து போக வேண்டிய ஒன்றாகவும் தான் இருந்தது. ஆனால் எங்களுடைய பிரதேசத்தில் அதை விமர்சிக்க எவ்வளவுத்திற்கு அதை விமர்சிக்க முடியுமோ அந்த அளவிற்கு அதை விமர்சித்து ஆஹ் கமெண்ட்ஸ் பதிவிட்டிருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. தயவு செய்து யாரோ ஒருவரை எங்களால் வாழ்த்த முடியவில்லை என்றாலும் அவர்களை இந்த டிமோட்டிவேட் பண்ணாமல் இருக்க வேண்டும் அப்படி என்பதுதான் நாங்கள் இந்த சமூக வலைத்தள ஊடகங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தனி மனித ஊடகங்களுக்கும் தெரிவிக்க வேண்டிய ஒன்றாக இருக்குது விஷயம்.
உண்மையிலே ஆகவே ஊடக ஊடக சுதந்திரம் என்பது எவ்வாறான கோணத்தில் பார்க்கப்பட வேண்டும் என்கிற ஒரு விடயத்தை தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஆகவே இதை நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும், நீங்களும் கவனத்தில் எடுக்க வேண்டும். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியோட சந்திக்கலாம். விடைபெறும் நாங்கள் என்ற அன்புடன் குணம் துஷ்யந்தன் மற்றும் நேயர்களே.
கார்த்தியாயினி. நன்றி நேயர்களே.